அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். மனசெல்லாம் செண்பகப்பூ. பத்திரிகைகளில் நான் எழுதிய சிறுகதைகளின் தொகுப்பு தான் இந்த மனசெல்லாம் செண்பகப்பூ நூல். இந்நூல் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களின் ஓம் பிரசுரம் மூலம் வெளியானது. 95இலிருந்து 2000 வரை நான் எழுதிய சிறுகதைகளின் தொகுப்புத்தான் இந்த மனசெல்லாம் செண்பகப்பூ. சிறுகதைகள் எழுதுவது சுலபமென்று நினைத்தேன். ஆனால் எழுதிய பின்பு அது ஒவ்வொரு பத்திரிகைகளிலிருந்து திரும்பி வரும்பொழுதுதான் மிகவும் சிரமம் என்பதை உணர்ந்தேன். முதலில் ஒரு பக்க கதைகள் எழுதினேன். பிறகு தபால் கார்டு கதைகள் எழுதினேன். அதன் பிறகுதான் மெல்ல மெல்ல சிறுகதைக்குள் அடியெடுத்து வைத்தேன். இதற்கிடையில் விசிட்டிங் கார்டு கதைகள் என்று ஒரு 10 கதைகள் எழுதியிருக்கிறேன். பத்திரிகைகளுக்கு கதை கவிதை அனுப்புவதுதான் என் முழு நேர வேலையாக இருந்தது. எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது போல எழுத எழுத சிறுகதை எனக்கு வசமாகியது. ஏன் தாமதிக்க வேண்டும் என்றுதான் ஒரு சிறுகதை தொகுப்பாக வெளிக்கொண்டு வந்தேன். 144 பக்கங்களை கொண்ட இந்த மனசெல்லாம் செண்பகப்பூ சிறுகதை தொகுப்பில் 20 கதைகள் இடம்பெற்றுள்ளது. அனைத்தும் முன்னணி பத்திரிகைகளில் வெளியான கதைகளாகும்.
மனசெல்லாம் செண்பகப்பூ இந்த தொகுதியில் இடம்பெற்றுள்ள 20 கதைகளையும் ஆதாரத்துடன் நான் இதில் பதிவு செய்து இருக்கிறேன். இப்போதெல்லாம் ஆதாரமில்லை என்றால் எதையும் யாரும் நம்புவதில்லை. நான் எழுதத் தொடங்கிய காலத்திலிருந்தே எல்லாவற்றையும் பத்திரப்படுத்தும் பழக்கத்தையும் முறைப்படுத்தி கொண்டேன். என் எழுத்துக்களில் ஒன்றை கூட தவறவிட்டு விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து வருகிறேன். அதனால்தான் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் படைத்த படைப்புகளை உங்களுக்கு ஆதாரத்தோடு என்னால் கொடுக்க முடிந்தது. இந்த தொகுப்பில் மனசெல்லாம் செண்பகப்பூ கதை பற்றி. இந்த கதையின் நாயகன் இயல்பாக மனைவியுடன் வாழ்வது போலவே இருக்கும் கதையை படிக்கும் பொழுது. ஆனால் கடைசியில்தான் தெரியும், மனைவி இறந்த பிறகும் அவளை புகைப்படமாக வைத்து அவள் நினைவாகவே அவன் வாழ்ந்து கொண்டிருப்பது. இதை இல்லூஷன் என்பார்கள். இல்லாத ஒன்றை இருப்பதை போல நினைத்து வாழ்வது. பின்னாளில் இதுபோல் நிறைய திரைப்படங்கள் வெளியானது. கரு பழனியப்பன் அவர்களின் மந்திர புன்னகை, அதர்வா நடித்து வெளிவந்த முப்பொழுதும் உன் கற்பனைகள், இப்படி நிறைய திரைப்படங்கள் இல்லூஷனை அடிப்படையாக வைத்து வெளிவந்துள்ளது. 5 வருட காலகட்டங்களில் 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருந்தேன். ஆனாலும் மனசெல்லாம் செண்பகப்பூ தொகுதியில் முதலில் வந்த 20 கதைகளை இதில் இடம்பெற செய்திருக்கின்றேன். ஒரே ஒரு நூலுக்காக எத்தனை பதிப்பகங்கள் ஏறி இறங்கினேன். ஆனால் என் புத்தகங்கள் வெளிவரத் தொடங்கியதும் எனக்கு எழுதுவதற்கு நேரம் போதவில்லை. இன்று வரை அப்படித்தான் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாய் எழுத்து என்கிற அந்த புள்ளியிலிருந்து நான் சிறிதும் விலகவில்லை. அதுதான் எனது வெற்றி என்று நான் நினைக்கின்றேன். வாய்ப்புகள் தானாக கிடைக்காது. அது கிடைக்கும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படித்தான் எழுத்து எழுத்து என்று எழுதி கொண்டே இருந்தேன். திரைக்கலைஞன் பார்த்திபன் அவர்கள் எனக்கு அனுப்பிய கடிதத்தில் கூட எழுத்தை மூச்சுக்காற்றாய் சுவாசிக்கும் பொன்முருகேசனுக்கு என்று துவங்கியிருப்பார். அது எத்தனை பெரிய நிஜம்! இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.